ஹாய் மச்சாஸ், நான் beldex பத்தியும் Aarman staking பத்தியும் ஒரு விழிப்புணர்வு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு ஒருத்தர் சும்மா கமெண்ட் பண்ணல, மொத்த கிரிப்டோ உலகமும் கேட்க வேண்டிய பத்து மாஸ் கேள்விகளை கேட்டிருக்காரு. சூப்பர் கிரேட் மச்சா மாரிமுத்து, உங்களுக்காக இந்த வீடியோ. நீங்க கேட்ட ஒவ்வொரு கேள்விக்கும் பதில். முதல்ல இந்த பத்து கேள்விகளையும் பாருங்க. உங்க மனசுல ஓடிட்டு இருக்கிற அதே கேள்வியா இது? வாங்க ஒன்னொன்னா பிரிச்சு பார்ப்போம். மாரிமுத்துவின் கேள்வி: <laughs> beldex coin இன்னும் பைனான்ஸ்ல லிஸ்ட் ஆகவில்லை, ஏன்? என்னுடைய பதில், இது ரொம்ப முக்கியமான கேள்வி. பைனான்ஸ் போன்ற பெரிய தளங்கள் திடீர் விளம்பரத்தால் லிஸ்ட் பண்ணாது. அவர்களுக்கு இரண்டு விஷயம் முக்கியம். ஒன்று, பயனர்களின் எண்ணிக்கை, மாஸ் அடாப்ஷன். இரண்டு, தினமும் நடக்கும் வர்த்தகத்தின் மதிப்பு. beldex பைனான்ஸ்ல லிஸ்ட் ஆகணும்னா அதுக்கு முன்னாடி நிறைய பயனர்களை பிடிச்சு தனது நெட்வொர்க்கை பலப்படுத்தணும். இது ஒரு சந்தைப்படுத்தல் உத்தி. அவசரப்பட்டா லிஸ்டான வேகத்துல விலையும் குறைஞ்சு போகும். பொறுமை தேவை. அவர் கேட்ட இரண்டாவது கேள்வி, Beldex coin seven years old but price high இல்லை, ஏன்? ஏழு வருடமா இருக்கிறது உண்மை. ஆனா beldex ஒரு பிரைவேசி காயின்கிற பிரிவில் இருக்கு. பிரைவேசி காயின்ஸ் எப்பவுமே பிட்காயின், இதரியம் மாதிரி சீக்கிரமா ஹை ஆகாது. இரண்டாவதா, ஏழு வருடத்தில் அவர்கள் இரண்டு பெரிய செயின் மைக்ரேஷன் பண்ணிருக்காங்க. ஒவ்வொரு முறை செயின் மாறும்போது ஆரம்பத்துல இருந்த முதலீட்டாளர்கள் வெளியேறுவாங்க. இப்போதான் அவர்கள் ஒரு நிலையான கட்டமைப்புக்கு வராங்க. இந்த லான்ச் அடுத்த ஒரு வருடத்துக்குள்ள நல்ல விலை மாற்றத்தை காட்ட வாய்ப்பு இருக்கு. அவர் கேட்ட மூன்றாவது கேள்வி, சப்ளை அதிகமாகும்போது பேர்ன் பண்றாங்க, அப்படியும் டிமாண்ட் அதிகமாகும்போது beldex price ஏறவில்லையே, ஏன்? <laughs> பேர்ன் பண்றது, அழிப்பது சப்ளை குறைக்கும். ஆனா விலை ஏறணும்னா அதை விட வேகமா டிமாண்ட் தேவை அதிகரிக்கணும். இப்போது புதிய பயனர்களின் வருகை மெதுவாக இருப்பதால் பேர்ன் செய்வது விலையில் பெரிய மாற்றத்தை உண்டாக்கவில்லை. நான்காவது கேள்வி, கிரிப்டோ உலகில் ரிவார்ட்ஸ் இருந்தால் பிரைஸ் கண்டிப்பா குறையும். <laughs> இது ஒரு டெக்னிக்கல் பாயிண்ட். ரிவார்ட்ஸ் கொடுத்தா விலை குறையும்னு சொல்றது உண்மைதான். ஆனா பெல்டெக்ஸில் அதிக ரிவார்ட்ஸ் கிடைப்பது மக்கள் அதை விற்றுவிடாமல் நோட்களில் லாக் செய்ய ஊக்குவிக்கிறது. எழுபத்தி ஐந்து சதவீதம் காயின்கள் லாக் செய்யப்பட்டால் சந்தையில் காயின்களின் புழக்கம் குறையும். இது விலையை குறைப்பதற்கு பதிலாக பிடித்து வைத்திருக்க உதவி செய்கிறது.
அஞ்சாவது கேள்வி, ஆர்மான் கம்பெனி ஸ்கேம் இல்லை என்பதற்கு என்ன உத்தரவாதம்? இதுதான் விழிப்புணர்வுக்கான முக்கிய கேள்வி. ஆர்மான் என்பது ஸ்டேக்கிங் சேவையை வழங்கும் ஒரு சேவை நிறுவனம். ஆர்மான் சேவையை beldex அதிகாரப்பூர்வமாகவும் அரசு அமைப்பாலும் அங்கீகரிக்கப்படாத ஒரு பிரைவேட் என்டிட்டி. அவர்கள் கொடுக்கும் உத்தரவாதம் அவர்களின் வணிக நம்பகத்தன்மையை, பிசினஸ் கிரெடிபிலிட்டி பொறுத்ததுதான். ஆறாவது கேள்வி பார்க்கலாமா? நெட்வொர்க் இருக்கும் எந்த காயின் பிரைஸ் ஏறாது? beldex நெட்வொர்க்ல நிறைய காயின்ஸ் இருந்தா விலை ஏறாதுங்கிறது ஒரு தவறான புரிதல். நெட்வொர்க்கில் எவ்வளவு டிரான்சாக்ஷன்ஸ் நடக்குது, எவ்வளவு நோட்ஸ் முனைகள் இருக்கு, எவ்வளவு ஆப்ஸ் அதன் மேல் உருவாக்கப்படுது, இதுதான் முக்கியம். பெல்டெக்ஸின் நோக்கம் ஒரு பிரைவேசி இக்கோசிஸ்டமை உருவாக்குவது. அந்த நெட்வொர்க்கில் பயன்பாடு அதிகரிக்கும் போது விலை தானாகவே உயரும். இப்போ ஏழாவது கேள்வி பார்க்கலாம். Beldex project world wide users எவ்வளவு? சரியான புள்ளி விவரங்கள் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படவில்லை. ஆனா அவர்களின் சமூக ஊடக பின்தொடர்பவர்கள் மற்றும் அவர்களின் மெசஞ்சர், V P N போன்ற சேவைகளின் பயனாளர்களை பார்க்கும்போது இது ஒரு சிறு கிரிப்டோ கம்யூனிட்டிக்குரிய ஸ்மால் கிரைப்டோனிட்டி எண்ணிக்கை பெரிய மார்க்கெட்டில் இன்னும் காலூன்றவில்லை என்பதே உண்மை. அடுத்ததா எட்டாவது கேள்வி, beldex நேட்டிவ் இப்படின்னு கேட்டிருக்கார். beldex இப்போது முழுமையாக நேட்டிவ் காயின் தான். அதாவது இது அதன் சொந்த பிளாக் செயினில் இயங்குகிறது. இது இன்னொரு செயினிலிருந்து கடன் வாங்கியதில்லை. இந்த நேட்டிவ் செயினுக்கு மாறியதுதான் அவர்களின் மிகப்பெரிய முன்னேற்றம். <laughs> இப்போ கேள்வியோட இறுதிக்கு வந்துட்டோம். ஒன்பதாவது கேள்வி பார்க்கலாம். beldex பற்றி பேசி வேஸ்ட்னு தான் மக்கள் ஃபீல் பண்ணுனாங்க. உண்மைதான். கிரிப்டோ கரன்சியில தொண்ணூறு சதவீதம் பேர் ஆரம்பத்தில் பணம் போடும்போது அதிக லாபத்தை எதிர்பார்த்துதான் வருவார்கள். ஆனால் பலமுறை விலை குறையும் போது இது வேஸ்ட்னு பேசுவாங்க. இங்கு முதலீடு செய்வது அதன் தொழில்நுட்பத்தின் மீதுள்ள நம்பிக்கை மற்றும் பொறுமையை பொறுத்தது. உணர்ச்சி வசப்பட்டு பேசுவது கிரிப்டோவின் இயல்பு. கடைசியா பத்தாவது கேள்வி, ஐந்து ஆண்டுகள் லாக்இன் டைம், அதான் பயம். நீங்கள் குறிப்பிடுவது ஆர்மானின் ஸ்டேக்கிங் திட்டமாக இருக்கலாம். ஐந்து வருட லாக்இன் டைம் என்பது ஒரு மிகப்பெரிய ரிஸ்க். ஐந்து வருடங்கள் கிரிப்டோ உலகில் என்பது மிக நீண்ட காலம். ஆனால் இந்த ஐந்து வருட காலத்தில் ஆர்மான் நிறுவனத்துக்கு எது நடந்தாலும் உங்கள் முதலீடு கேள்விக்குறியாகும். அதிக ரிவார்ட்ஸ் கிடைக்கும் போது அதிக ரிஸ்க் இருக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். சரி, இப்போ வீடியோவோட முடிவுல இருக்கும். மச்சா மாரிமுத்து, அனைத்து பார்வையாளர்களே, உங்கள் கேள்விகள் ரொம்ப பவர்ஃபுல். கடைசியா ஒன்னு மட்டும் புரிஞ்சுக்கோங்க. Beldex ஒரு நல்ல டெக்னாலஜியை உருவாக்க பார்க்கிறது உண்மை. தேர்ட் பார்ட்டி ஆர்மானியில் Beldex காயின் ஸ்டேக்கிங் செய்யுங்கள் என்று Beldex நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கவில்லை. நீங்க அதிக ரிவார்ட்ஸ் கேட்கிறீங்கன்னா அதுக்கு ஈடா பெரிய ரிஸ்கை ஏத்துக்க தயாரா இருக்கணும். இந்த சவாலை கொடுத்த மாரிமுத்துவுக்கு ஒரு பெரிய நன்றி. நான் போயிட்டு வரேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. Bye bye.